இன்னைக்கு பிரான்ச்சைசி தொழில் அப்படின்னு சொன்னாலே டெபாசிட் கட்டுங்க, இவ்வளோ இடம் வேணும், இந்த கலரில் பெயிண்ட் வேணும், இந்த அளவில் போர்டு இருக்கணும், இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் தான் நீங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட தான் ஒரு தொழிலே கொடுக்குறாங்க. லாபம் எவ்வளோ அப்படிங்கிற விஷயத்த எந்த நிறுவனமும் உத்தரவாதத்துடன் சொல்லி எந்த பிரான்ச்சைசியும் தர்றதில்லை, தந்ததில்லை. ஆனால் நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள் எளிதாக தொழில் செய்யும் வகையில், சிரமம் இல்லாமல் தொழில் செய்யும் வகையில், நல்ல லாபத்தை ஈட்டும் வகையில் முறையாக அந்த தொழிலை கற்பித்து அதன் மூலம் குறைந்தபட்சம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கும் விதமாக இந்த Coolking U P V C Windows and Doors இந்த நிறுவனத்தின் விநியோகஸ்தர் உரிமையை தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டத்திற்கும் வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் அதற்குண்டான பயிற்சிகளை உங்களுக்கு அளித்து உங்கள் பகுதியில் அலுவலகம் அமைத்து இந்த ஜன்னல் மற்றும் கதவுகளுடைய டிஸ்பிளே அங்கு கொடுத்து அந்த வியாபாரத்தை எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு செய்தால் எளிதாக வெற்றி பெறலாம் என்ற வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்து நாங்களும் உங்களுக்கு ஆர்டர் எடுத்து கொடுத்து அந்த தொழிலை செய்ய வைக்கிறோம். குறைந்தபட்சம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறோம். இந்த பிரான்சைசி தொழிலில் ஒரு புதிய புரட்சி. எத்தனையோ நிறுவனங்கள் நீங்க பார்க்கலாம், நீங்க சோசியல் மீடியாவில், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல ஏகப்பட்ட நிறுவனங்கள் தங்களுடைய பொருளை விற்பனை செய்வதற்கு விநியோகஸ்தரா, டீலராகுங்க, ஷோரூம் போடுங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அதை தேர்ந்தெடுத்தோ அல்லது அவர்களை சந்தித்தாலோ பல லட்சங்களை முதலீடு போட்டால் மட்டும்தான் அந்த தொழிலை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அதில் இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான செக்யூரிட்டி இருக்காது, அஷ்யூர்டு ப்ராஃபிட் இருக்காது. நாளைக்கு நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் அந்த தொழிலை செய்ய முடியவில்லை என்றால் முழு முதலீடும் இழப்பாக மாறும் வகையில் தான் அந்த திட்டங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் நமது நிறுவனம் இளைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். இளைஞர்களுக்கு இன்றைய சூழ்நிலையில் எந்த தொழிலை தேர்ந்தெடுத்தால் வெற்றி பெற முடியும் என்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். அவர்கள் செய்த முதலீடு எந்த விதத்திலும் இழப்பீடாக மாறிவிடக் கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனம் விநியோகஸ்தராக நியமனம் பெறும் நீங்கள் இந்த தொழிலை செய்ய ஆர்வம் இல்லை என்றாலோ, இந்த தொழிலை உங்களால் செய்ய முடியவில்லை என்றாலோ, இந்த தொழிலை நீங்கள் கைவிட நினைத்தாலோ, நீங்கள் செலுத்திய மூன்று லட்சம் ரூபாயும் முழுமையாக திரும்ப பெறலாம் என்ற ஒரு உத்தரவாதத்துடன் கூடிய விநியோகஸ்தர் உரிமையை உங்களுக்கு வழங்குகிறது. வியாபாரம் என்பது லாப நோக்கத்திற்காக மட்டுமே செய்யப்படுவது. ஆனால் சேவை என்பது தெரியாத விஷயங்களை தெரிவித்து இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற ஒரு நிலைப்பாட்டை மனதில் கொண்டு நம்மால் இயன்றதை இன்றைய இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதன் மூலம் குறைந்தபட்ச வருமானத்தை அவர்கள் ஈட்ட வேண்டும். படித்த இளைஞர்கள் சிரமம் இல்லாமல் சம்பாதிக்க வேண்டும். வெளி மாநிலங்களிலிருந்து நிறைய நபர்கள் தமிழ்நாட்டில் வந்து தொழில் தொடங்கி அவர்களுடைய ஆளுமை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் எந்த தொழிலை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தெரியாமல் தேவையற்ற தொழில்களில் முதலீடு செய்து தினம் தினம் நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய சூழலில் நீங்கள் பார்த்திருக்கலாம், அண்டை மாநிலங்களிலிருந்து வந்தவர்களிடம்தான் ஹார்ட்வேர் தொழில் இருக்குது, டைல்ஸ் தொழில் இருக்குது, பிளைவுட் தொழில் இருக்குது, பெரிய பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே அண்டை மாநிலத்திடம் இருக்கிறது. தமிழக இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும், தமிழ் சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டும், தமிழக இளைஞர்களுக்கு வியாபார வாய்ப்புகளை உருவாக்கி அதன் மூலம் அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும். அவர்களுக்கு எந்ததொரு தொழிலை தேர்ந்தெடுத்து கொடுத்தால் அவர்கள் வெற்றியாளராக மாற முடியும் என்பதை தீர ஆராய்ந்து இந்த தொழிலை தேர்வு செய்து ஒரு குறைந்த முதலீட்டில், ஒரு மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டில் இந்த தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து அந்த தொழிலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று முறை முறையாக பயிற்சி அளித்து அவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்காத வகையில் திட்டங்களை வகுத்து அவர்களை வெற்றியாளராக மட்டுமே மாற்ற வேண்டும் என்ற முனைப்போடு இந்த நிறுவனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அதனால இன்னைக்கு நீங்க ஒரு தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டில் ஆரம்பிக்கக்கூடிய தொழில் அப்படிங்கிற லெவலில் பெருசாக வேற எதுவுமே இல்லை. ஒரு பெட்டி கடை, ஒரு டீ கடை வைக்கணும்னா கூட இன்னைக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தால் தான் முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில் ஒரு முப்பது லட்சம் ரூபாய் முதலீடு செய்து பெறக்கூடிய லாபத்தை வெறும் மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டில் இந்த இளைஞன் பெறக்கூடிய வாய்ப்பை நமது நிறுவனம் உருவாக்கி கொடுக்கிறது. முப்பத்தி மூணு ஆண்டு கால அனுபவம் பெற்ற எங்கள் நிறுவனம் படித்த இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் சுயதொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆர்வலர்களுக்கும் பெண்களுக்கும் எதிர்காலத்தில் ஒரு நல்லதொரு தொழிலாக விளங்கக்கூடிய இந்த யூபிவிசி தொழிலை அனைத்து மாவட்டத்திலும் ஏற்படுத்தி கொடுத்து வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து அதன் மூலம் உங்களை வெற்றியாளராக மாற்றும் ஒரு விவேகத்துடன் கூடிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. வாய்ப்புகள் உருவாக்கப்படும் போது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தவறான வாய்ப்புகளில் நீங்கள் முதலீடு செய்தால் உங்களுடைய தோல்வி உறுதி. சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தினால் உங்களுடைய வெற்றி உறுதியாகும். சரியான பாதையை மட்டுமே உங்களுக்கு காண்பித்து சரியான வழிகாட்டுதலோடு உங்களை வழிநடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்கள் நிறுவனத்தில் நீங்கள் மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்து Coolking U P V C windows and doors விநியோகஸ்தராக நியமனம் பெற்று வியாபாரத்தை தொடங்குங்கள். என்றாவது ஒரு சூழ்நிலையில் உங்களால் அந்த வியாபாரத்தை செய்ய இயலவில்லை என்றாலோ அல்லது வியாபாரத்தை கைவிட நினைத்தாலோ நீங்கள் செலுத்திய மூன்று லட்சம் ரூபாயும் முழுமையாக திருப்பி அளிக்கப்படும் என்ற ஒரு ஒப்பந்தத்தை, வியாபார ஒப்பந்தத்தை உங்களுக்கு வழங்குகிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த தொழிலில் தோல்வி என்பதே கிடையாது. வெற்றியாளர்களை மட்டுமே உருவாக்கும் எங்கள் நிறுவனத்தோடு கைகோர்த்து உங்க சுயதொழில் கனவை நனவாக்குங்கள். நன்றி, வணக்கம்.